அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சுக்கரப்பெயர்ச்சியினால யோக பலன்களுக்கான டாப் ஃபைவ் ராசிகள் யார் யார் உங்களுக்கு என்ன மாதிரியான யோக பலன்கள இந்த காலகட்டத்துல சுக்ரன் ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம் ஐந்து ராசிகளுக்குமே தனித்தனி டைமிங் குடுத்துருக்கும் டிஸ்கிரிப்ஷன்ல உங்க டைமிங் டச் பண்ணீங்கன்னா டேரக்ட்டா உங்க ராசிக்கான பலன்கள் ப்ளே ஆகும் கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசில சஞ்சாரம் செஞ்ச பகவான் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு பெயர்ச்சியாகி ரிஷபமனையில தன்னுடைய சொந்த வீட்டுல அவர் தனிச்சை இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்க இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷபராசில மூன்று மூன்று சேர்க்கை அதாவது சூரியன் குரு இந்த இந்த கிரகங்கள் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கரனால கலத்தரக்காரகன் சுகபோக காரகனான சுக்கரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க தனஸ்தானாதிபதியும் கலத்தரசானாதிபதியுமான சுக்கர பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் ஆனா இப்போ உங்க தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற சுக்கர உங்களுக்கு விசேஷ பலன்களை கொடுத்திருக்கார் இரண்டாம் இடத்து உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் ஆடம்பரமான பேச்சு இருக்கும் மற்றவங்களை கவரும் விதத்துல உங்க பேச்சு இருக்கும் கலை ரசனையோட பேசுவீங்க ஒரு சிலருக்கு கலைகள்ல இசையில எல்லாம் ஆர்வம் அதிகரிக்கும் சகோதர உறவுகளோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கும் உங்க உழைப்பை விட இந்த காலகட்டத்துல வருமானம் அதிகமா வரும் தன வருமானம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் ஒரு சிலருக்கு சாஸ்திர ஞானம் பிறக்கும் சாஸ்திரத்துல ஈடுபாடு அதிகரிக்கும் இறை வழிபாட்டில் மனம் ஈடுபடும் அழகுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க இந்த காலக்கட்டத்துல உங்களுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க உங்களை அழகா வச்சுக்கணும்னு நிறைய முயற்சிகள் பண்ணுவீங்க ஆபரண சேர்க்கை இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கு மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் தங்கம் வெள்ளி இது மாதிரியான ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீங்க கலைத்துறையில இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சி வருமானம்ங்கிறது இந்த காலகட்டத்துல மிக சிறப்பாக இருக்கும் பட்டு ஜவுளி பழம் காய்கறிகள் மூலமா ஒரு சிலருக்கு இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார தட்டுப்பாடு இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் ஒரு சில மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் எக்ஸ்பென்சிவா செலவு பண்ணுவீங்க அதே மாதிரி மனைவி மூலமா ஒரு சிலருக்கு வருமானம் கூடும் ஒரு சிலருக்கு புதுசா காதல் மலரும் ஆனா தேவையில்லாத சில ரிலேஷன்ஷிப்பையும் இந்த காலகட்டம் கொடுக்குங்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் எதிர்பாலினத்தவர்கிட்ட இருந்து விலகியே இருக்கிறது நல்லது மனைவி மூலமா வருமானம் இருக்கும் திருமண தடைகள் அகலும் நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கை வரும் என கலத்திர ஸ்தானாதிபதியும் கலத்திர காரகனமான சுக்கர பகவான் குடும்பஸ்தானத்துல இருக்காரு இல்லையா அப்ப குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் கலத்திரம் அமையக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் நிச்சயமா திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் வாக்கு சம்பந்தமான பேச்சு சம்பந்தமான தொழில் செய்யறவங்க தன்னுடைய அறிவு மூலதனமா வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பா இருக்கும் பணம் சம்பந்தமான தொழில் செய்யறவங்க பினான்ஸ் சம்பந்தமான வட்டிக்கு விடுறவங்க இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் ஆசிரியர் வக்கீல் மார்க்கெட்டிங் சம்பந்தமான ஃபீல்ட்ல இருக்கவங்க ஜோதிடர் நீதிபதி இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் வெளிநாடு சார்ந்த வருமானம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் பொருளாதார உயர்வு சம்பள உயர்வு இதையெல்லாம் கொடுக்கும் புதுசா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நிச்சயமா நல்ல யோகமான காலகட்டம் இது நண்பர்களை சிறப்பான நண்பர்களை இந்த காலகட்டத்துல சுக்கரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்கள் மூலமாவும் ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க குலத்தொழில் தொழில் சேரவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் வழி வழியா உங்க பரம்பரை தொழில் சேரீங்கன்னா அவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கூட்டு தொழில் சார்ந்தவர்களுக்கும் கூட்டு தொழில் சேரவங்களுக்கும் புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் எல்லாம் இந்த காலகட்டத்துல இருக்கும் திருமணம் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கும் உதாரணத்துக்கு மேட்ரிமோனி வச்சிருக்கவங்க திருமண தகவல் மையம் வச்சிருக்கவங்க திருமண மண்டபம் வச்சிருக்கவங்க இது மாதிரி திருமணம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அடுத்தவங்களுக்கு நிறைய சாஃப்டான அட்வைஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் சுவையான உணவுகளை இந்த காலகட்டத்தில் நிறைய மேசராசி அன்பர்கள் உண்டு மகிழ்வீங்க நல்ல வளர்ச்சி இருக்கும் மனைவி மூலம் வருமானம் இருக்கிறது குடும்பத்திலையும் பொருளாதார முன்னேற்றம் வளர்ச்சி நல்லா இருக்கும் கூடவே ஒரு சிலருக்கு தற்பெருமையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அதே மாதிரி மேக்சிமம் கொடுத்த பணம் இந்த காலகட்டத்தில் திரும்ப வரும் இங்க யார்கிட்ட பணம் கொடுத்திருந்தாலும் சரி கொடுத்த பணம் ஒரு சிலருக்கு லாக் ஆயே இருக்கும் கொடுத்து திரும்ப வருமானம் கூட டவுட்ல இருந்திருப்பீங்க அந்த மாதிரியான பணமெல்லாம் கூட திடீர்னு வரதுக்குன்னான அமைப்புகளை கொடுக்கும் அதனாலே கடந்த கால யாருக்காவது பணம் கொடுத்து லாக் ஆயிருக்குனா அந்த பணத்தை வாங்குறதுக்கு இப்போ நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க நிச்சயமா அவங்க கைக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு வாக்குபலிதம் இருக்கும் நிறைய பேருக்கு கொடுத்த வாக்க இந்த காலக்கட்டத்துல நீங்க காப்பாற்றுவீங்க ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு அமைப்புகளை கொடுக்கும் ஏற்கனவே திருமணம் ஆகி டிவர்ஸ் ஆனவங்களுக்கும் இரண்டாம் திருமணம் செய்யணும்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கான யோகத்தை கொடுக்கும் வீட்டு தேவைகள் எளிதா இந்த காலக்கட்டத்துல பூர்த்தியாகும் வீட்டுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து வாங்கி சேர்ப்பீங்க இந்த காலகட்டத்தில் உங்க மனைவியை அதாவது நீங்க ஆணா இருந்தா மனைவியையோ பெண்ணா இருந்தா கணவனையோ புகழ்ந்து பேசி சொன்னீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும் மனைவிய கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காம அவங்களை கொஞ்சம் புகழ்ந்து பேசுங்க உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருப்பாங்க ஒரு சிலருக்கு உங்க மகனோ மகளோ மனைவியோ இருக்காங்க வருமானம் இருக்கும் ஏதாவது ஒரு வகையில தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் நிறைய மேஷராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது மீஷராசி அன்பர்களுக்கு ஏன்னா பாக்கியாதிபதியும் உங்க குரு பகவான் சுக்கரனோட சேர்க்கை பெற்றுதான் முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது நிச்சயமா இந்த காலகட்டத்தை சரியா முறையா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வேற லெவல்ல உங்க லைஃப்ல ஒரு டேர்னிங் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்கலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில இருந்தார் இப்போ லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்க லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் அவர் தனிச்சு இல்லாம உங்க தனஸ்தானாதிபதி சூரியனுடையும் பாக்கியாதிபதி குருவோடையும் சேர்க்கை பெற்றிருக்கார் ஆறாம் அதிபதி குருவுடையும் சேர்க்கை பெற்றிருக்கார் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் ஆனா கொஞ்சம் தாமதமாகும் வெற்றி கிடைக்கிறதுல தாமதங்கள் இருக்குமே தவிர தடைபடாது நிச்சயமா வெற்றி கிடைக்கும் கொஞ்சம் தாமதமாகும் அவ்வளவுதான் லாபஸ்தானத்து சுக்கறதுனால சகல விதமான லாபங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் நல்ல பணியாட்கள் அமைவாங்க பொருள் வரவு சிறப்பா இருக்கும் பண வரவு சிறப்பா இருக்கும் சகல வசதி வாய்ப்புகளும் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு தேடி வரும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் இன்பங்களை அனுபவிக்க கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும் மனைவி மூலமா நிறைய அனுகூலங்கள் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு இருக்கும் லாபங்கள் பிரமாதமா இருக்கும் உங்களால நிறைய பணத்தை இந்த காலகட்டத்துல சேமிச்சு வைக்க முடியும் கடந்த காலகட்டங்கள்ல என்னதான் பணவரவு வரவு இருந்தாலுமே அதை பெருசா சேமிச்சு வைக்க முடியாத நிலை இருந்தது இல்லையா அது எல்லாமே மாறி இந்த காலகட்டத்துல உங்க கையிருப்பு கூடும் உங்களால நாலு காசு சேர்த்து வைக்க முடியும் சகோதர வகையில் இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் இருக்கும் நீண்ட காலமா சகோதர வகையில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி சகோதரர்களோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும் சகோதர வகையில நிறைய ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் சுகஸ்தானாதிபதியும் அனுகூலங்கள் இருக்கும் ஏன்னா சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு போறாரு இல்லையா அப்போ பூமி மனை வீடு வண்டி வாகனங்கள் உண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் அனைத்து விதமான சௌகரியங்களையும் அனுபவிப்பீங்க சுகபோகங்கள் நிறைந்திருக்கும் தொழிலில் பெரும்பாலான லாபங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நீங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் சரி மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் வகையில் உண்டு நீங்க வேலைக்கு போகிறீங்கனாலுமே சம்பள உயர்வு நிச்சயம் இருக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் இந்த காலக்கட்டத்தில் இருக்கும் ஒரு சிலர் புதுசா வீடு கட்டுவீங்க ஏற்கனவே வச்சுட்டு இருக்க இடத்துல வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் புதுசா இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் கட்டிய வீட்டை வாங்குவீங்க ஒரு சிலர் இந்த இடம் வாங்குறதுக்கு வீடு வாங்குறதுக்கு உண்டான டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்பாடு செய்வீங்க பொதுவா லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் அமர்ந்தாலுமே விசேஷ பலன்களை தான் கொடுக்கும் கெடுபலன்கள் லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகங்களும் மேக்ஸிமம் கொடுக்காது அந்த வகையில அதிபதி லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இந்த சூரியன் குரு புதன் சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தொழில் வகையில கொடுக்கும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் அதே மாதிரி குரு சூரியன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் புதனோட இணைவு பெற்று அதாவது புத்திகாரகனான புதனோட இணைவு பெற்று குழந்தை ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பாக்குறாங்க அப்போ குழந்தைகளுக்கு படிப்புல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மந்தத்தன்மை அனைத்தும் விலகும் குழந்தை பாக்கியமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் படிப்புல நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் தலைத்துறை சார்ந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த உங்க நண்பர்கள் மூலமா இருக்கும் புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைப்பாங்க நண்பர்களால புதிய உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு பிசினஸ் வகையிலையும் நிறைய ஐடியாஸ் நண்பர்கள் கொடுப்பாங்க குறிப்பா அரசு உத்தியோகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு தொண்ணூத்தி சதவீதம் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல நிச்சயமாக உண்டு பொருளாதார வகையிலையும் சரி சமூக அந்தஸ்து பெயர் புகழ் பதவி பட்டம் இது இது மாதிரி சகல சூப்பரான பலன்களை கொடுக்கக்கூடிய யோகமான காலகட்டம் தான் அவசியம் இந்த காலகட்டத்தை வேஸ்ட் பண்ணாம பயன்படுத்திக்கோங்க நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில இருக்கும் கடகராசி என்பர்களுக்கு இந்த சுக்கர கொடுத்தாலுமே சுகஸ்தானாதிபதி தாய் ஸ்தானாதிபதியான தனக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் அவர் லாபஸ்தான ஆட்சிபலம் பெற்று இருந்தாலுமே நான்காம் இடத்துல இருந்து தனக்கு எட்டாம் இடத்துல மறையும் காரணத்தினாலே பாயுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதலா அக்கறை எடுத்துக்க பாருங்க அதே மாதிரி பாய் வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இன்னுமே கூடுதல் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஏன்னா ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு இல்லையா அப்போ அம்பாள் வழிபாடு செய்யறதுனாலையும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல அதாவது வெள்ளிக்கிழமை காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை இரவு எட்டு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் இந்த சுக்கரஹோரை நேரத்துல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதுனால லக்ஷ்மி நரசிம்மருக்கு அபிஷேக பொருட்கள் ஏதாவது அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து நெய் தீபமேற்றி வழிபாடு செய்யறதுனாலும் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல உங்க பாக்யாதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைஞ்சி நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருப்பார் ஆனா இப்ப பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறுவது அவ்வளோ விசேஷம் தனஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானத்துல பலம் பெறும் இந்த நிறைய முன்னேற்றங்கள் அனுகூலங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கும் அவர் தனிச்சை இல்லாம உங்க விரயாதிபதியான சூரிய பகவானோடையும் சுகஸ்தானாதிபதியும் கலத்தரசானாதிபதியுமான குரு பகவானோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு தொழில் ஸ்தானாதிபதியும் உங்க லக்னாதிபதியுமான புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் தந்தை ஸ்தானம் யோகஸ்தானம் இது யோகாதிபதி யோகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறும் காரணத்தினால மிகப்பெரிய யோக பலன்கள் இந்த காலகட்டத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது குறிப்பா தந்தை வழியில நிறைய அனுகூலங்கள் இருக்க போது தந்தைக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல் தொந்தரவுகள் முழுமையா விலக போது கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புக்கு உண்டாக்கும் அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே இந்த உங்களுக்கு சரியாகி சாதகமான அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்க வீட்டுல யாராவது கண்ணிராசி குழந்தைகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பா தந்தைக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும் பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு பூரண சுகம் பெறக்கூடிய அமைப்பு இன்ப சுற்றுலா நிறைய செல்வீங்க இந்த காலகட்டத்துல நீண்ட காலமா எங்கேயாவது பிளான் பண்ணிருப்பீங்க டூர் போகலான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க ஆனா போக முடியாமல் தடங்கள் இருந்தது இல்லையா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறி இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் சுகபோகம் பெருகும் சுகபோகத்தை பெருக்கிக்கக்கூடிய கூடிய அமைப்பை கொடுக்கும் இடம் பூமி மனை வீடு வண்டி வாகனம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு கொடுக்கும் குறிப்பா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் காதல்ல வெற்றியை கொடுக்கும் காதல் திருமணம் கைகூடி வரும் திருமண தடைகள் அகலும் ஒரு சிலர் ஏற்கனவே திருமணமாகி டிவர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமண அமைப்பு கொடுக்கும் குடும்பத்துடைய வருமானம் பெருகும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் மகிழ்ச்சி பிறக்கும் பெண்கள் மூலமா இந்த காலகட்டத்தில் அனுகூலம் இருக்கும் ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க நண்பர்கள் மூலமா இந்த காலகட்டத்தில் அனுகூலம் இருக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஒரு சில கண்ணிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தான தர்மங்கள் நிறைய பண்ணுவீங்க தெய்வ வழிபாடு நிறைய பண்ணுவீங்க தந்தையுடைய சொத்துக்களை விருத்தி செய்யக்கூடிய காலகட்டம் இது நல்ல வளர்ச்சி உங்களுக்கும் சரி உங்க குடும்பத்தாருக்கும் சரி இந்த காலகட்டத்துல இருக்கும் ஆன்மீக நாட்டம் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காலத்தினால வாக்கு பலிதம் இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க கடந்த காலகட்டங்கள்ல உங்க பேச்சுக்கு உங்க சொல்லுக்கு உங்க வாக்கு மரியாதை இல்ல அப்படிங்கிற நிலை மாறி இந்த காலகட்டத்துல நீங்க சொன்னா அடுத்தவங்க கேட்பாங்க சொன்ன சொல்ல நீங்க காப்பாற்றுவீங்க அதே மாதிரி பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க உதாரணத்துக்கு ஆசிரியர் ஜோதிடர் வக்கீல் நீதிபதி இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும் தந்தையுடைய தொழில எடுத்து செய்யறவங்களுக்கு வழி வழியா பரம்பரை தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கோவில் பராமரிப்பு செய்யறவங்க ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றக்கூடியவங்க இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும் நீண்ட காலமா குறிப்பா வேலை இல்லாத ஆசை என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை தேடி வரும் உங்க படிச்ச படிப்புக்கு உண்டான உங்க அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும் பண வரவு தாராளமாக இருக்கும் பொருளாதார உயர்வு மிக சிறப்பாக இருக்கும் நீண்ட காலமாக என்னென்ன விஷயங்களையெல்லாம் நீங்க பிளான் பண்ணி செய்ய முடியாம தடையாக இருந்ததோ அந்த எல்லா விஷயத்தையும் இப்போ நீங்க எடுத்து செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் வெளிநாட்டு பயணம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிய முயற்சியிலேயே வெளிநாட்டு யோகம் கிடைக்கும் வெளிநாட்டு வருமானம் கிடைக்கும் வங்கி சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சொட்டு வாங்கக்கூடிய யோகம் அதே மாதிரி உயர்கல்வி உண்டான அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கு நீண்ட காலமா குழந்தைகளுக்குமே படிப்புல இருந்த டல்லஸ் எல்லாமே நீங்கி படிப்புல ஆர்வம் பிறக்கும் உயர்கல்வி சிறப்பா இருக்கும் ஆராய்ச்சி சார்ந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கும் எம் பிஹெச்டி பிஹெச் மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கூடும் நீண்ட காலமா கைக்கு தேடி வரக்கூடிய யோகம் இந்த நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும் போது சிறப்பான யோகமான காலகட்டமாக தான் இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்தை சரியான முறையில நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கும் இன்னுமே சிறப்பு பலன்களுக்கு கிடைக்கணும் நினைச்சீங்கன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தினங்களில் அம்மன் வழிபாடும் விநாயக பெருமான் வழிபாடும் சேர்த்து நீங்க செய்யும்போது மிகப்பெரிய யோக பலன்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சகராசி என்பர்களுக்கு உங்க விரையாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல துணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஆறு

அன்பாக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி என்பவர்களுக்கு கலத்திர ஸ்தானத்திலேயே கலத்திர காரகன் அமரும் காரணத்தினால இன்னொன்று குருவும் அங்க கலத்திர ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பரிபூரணமாக திருமண அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிலர் ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திடீர் திருமண ஏற்பாடுகள் உண்டாகிறதுக்கான அமைப்புகள் இருக்கும் அதே மாதிரி கூட்டாளிகள் நண்பர்கள் ஸ்தானமும் இந்த ஏழாம் இடம் இங்க சுக்கரன் குரு இணைவு சூரியனுடைய இணைவும் சேர்ந்திருக்கும் காரணத்தினால புதிய நண்பர்கள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைப்பாங்க நண்பர்களால உங்களுக்கு அனுகூலம் இருக்கும் தொழில் வகையிலையும் ஒரு சிலருக்கு நண்பர்கள் மூலமா ஹெல்ப் எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு புதிய ஐடியாஸ் எல்லாம் உங்க நண்பர்கள் கொடுப்பாங்க கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் கூட்டாளிகள் மூலமா அனுகூலங்கள் இருக்கும் ஆம்பத்தியம் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆனவர்களுக்கு நல்லா இருக்கும் விரும்பின மாதிரி கலத்திரம் அமையும் திருமணம் ஆகாத விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி விருப்பமான கணவனையோ மனைவியையோ திருமணம் செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் கலத்தரத்தினால வருமானம் இருக்கும் நீங்க ஆணா இருந்தா மனைவி மூலமாவோ பெண்ணா இருந்தா கணவன் மூலமாவோ உங்களுக்கு வருமானம் கூட கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க வாடிக்கையாளர்களால லாபம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பணம் பதவி உயர்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் ஆனாலுமே தேவையில்லாத செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு என்ன காரணம்னா விரயாதிபதியும் சேம் சுக்கர பகவான் இல்லையா ஒரு சிலர் மனைவிக்காக நிறைய விரைய செலவுகள் பண்ணுவீங்க மனைவியோட நிறைய டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நிறைய பயணங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அது இன்ப சுற்றுலாவோ ஆன்மீக சுற்றுலாவோ மனைவியோட செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு நண்பர்களோடையோ பார்ட்னர்கள் மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் ஆடம்பர செலவுகள் செய்வீங்க குறிப்பா ஒரு சிலர் கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத கடன் போகாதீங்க கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் பண்ணீங்கன்னா ல அத கட்டுறதுக்கு நிறைய சிரமப்பட வேண்டி இருக்கும் கடன் வாங்காம இருக்கிற பணத்தை வேணா வச்சு நீங்க செலவுகள் பண்ணிக்கோங்க கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் செய்யும் விருச்சகராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமா சிலருக்கு மனைவிக்கு உடல் உபாதிகள் இந்த காலக்கட்டத்துல ஏற்படுத்தலாம் மனைவிக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கலாம் இந்த காலகட்டத்துல யார நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அடுத்தவங்களுக்கு முன்னின்று பணம் கொடுக்காதீங்க எதிர்பாலினத்தவர் மூலமா ஒரு சிலருக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் உண்டாகலாம் உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகிற மாதிரியான சூழ்நிலைகள் எதிர்பாலினத்தவர் மூலமா உண்டாகலாம் முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க அளவா பழக பாருங்க தாண்டி பெயர் மாதிரியான எல்லாம் நடக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயத்துல ரொம்பவும் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டத்தில் சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் கைவிட்டு கூடுதலா உழைக்க முயற்சி செய்யுங்க அடுத்தவங்க விஷயத்துல தலையிட வேண்டாம் உங்க பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க நிச்சயமா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காண முடியும் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சிவாலயம் சென்று சிவபெருமான் வழிபாடு செய்யறதனாலையும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல லட்சுமி நரசிம்மர் மற்றும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதனாலையும் வாழ்க்கையில முன்னேற்றம் காண முடியும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு உங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் இப்போ சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம் சுகஸ்தானத்துல சுக்கரன் வரக்கூடிய அமைப்பு கும்பராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும் வாகன யோகம் உண்டு நீண்ட காலமா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு காத்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வாகனம் வாங்கும் யோகம் இருக்கும் தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல திருப்திகரமான நிலை இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கோ அல்லது உங்க தாய்க்கோ இருந்த உடல் தொந்தரவுகளில் தொந்தரவுகளிலிருந்து முழுவதுமா விடுபடக்கூடிய சூழலை உண்டாகும் அமைதியான குடும்ப வாழ்க்கை இந்த காலகட்டத்துல அமையும் கடந்த காலகட்டங்கள்ல குடும்ப வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கும்பராசி என்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கு தன வருமானம் பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் கும்பராசி என்பர்களுக்கு நிச்சயம் இருக்கு ஒரு சிலர் தொழில் ரீதியா புதிய மாற்றங்களை செய்வீங்க ஒரு சிலர் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்களும் புதிய பிசினஸ் ஸ்டார்ட் உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் மனைவியோட இணைந்து பிசினஸ் பண்ணுவீங்க கணவன் மனைவி இணைந்து தொழில் பண்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும் சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு தாய் சொத்துக்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் சிலர் இடம் பூமி மனை வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க நீண்ட காலமா சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினைச்சவங்களுக்கு சிறிது தடங்களுக்கு பின் சொந்த வீடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் நிச்சயமா ஏதாவது ஒரு அசையா சொத்து இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்கள் வாங்குவீங்க சுகபோகமான வாழ்க்கை அமையும் அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு மரியாதை கூடும் சமுதாயத்திலையும் உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இதெல்லாம் கூடும் சமுதாய பணிகள் தொண்டு செய்யக்கூடிய அமைப்பை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பதவி உயர்வு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும் திருமணம் ஆகாத கும்பராசி என்பவர்களுக்கு திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல கை கூடி வரும் ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் காதலில் ஒரு சிலருக்கு வெற்றி கிடைக்கும் சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதுவும் உங்களுடைய சுய சொத்து சேர்க்கை இருக்கும் நல்ல புத்தி கூர்மை இருக்கும் வழக்குகள் நீண்ட காலமா இருந்த வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல இழுபறி நிலை இருந்தது இல்லையா கடந்த காலகட்டங்கள்ல அந்த இழுபறி நிலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் நீண்ட கால நிலுவை தொகைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வந்து சேரும் இது மாதிரி வாக்கு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கும் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் நீண்ட காலமா உங்க வீட்டை மாத்தணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கீங்க உங்க பிசினஸ்ல சில மாற்றங்கள் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க வேலை கூட வேற வேலைக்கு மாறணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க இந்த மாதிரி மாற்றம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏதாவது மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க முயற்சி செய்யலாம் பாக்கியாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கார் தந்தை ஸ்தானாதிபதி தாய் ஸ்தானத்துல இருக்கார் அப்போ தாய் தந்தையுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பரிபூரணமா கிடைக்கும் நல்ல செல்வாக்கு நிறைந்திருக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பூர்வீக சொட்டு உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் பூர்வீக சொத்துல கடந்த கால கட்டங்கள்ல இருந்த வில்லங்கம் தடை பாக பிரிவினை சம்பந்தமான எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிலர் வீடு மாற்றம் செய்வீங்க படிப்பு மாணவர்களுக்கு படிப்பு பிரமாதமா இருக்கும் கடந்த கால படிப்புல இருந்த மந்தத்தன்மை அனைத்தும் நீங்கி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல படிப்புல ஆர்வம் பிறக்கும் நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்குண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டத்துல சந்தை வழியில நிறைய அனுகங்கள் இருக்கும் சந்தைக்கு முன்னேற்றத்தை இருக்கும் புதிய நண்பர்களுடைய அறிமுகமும் பெரியவங்க பெரிய மனுஷங்களுடைய ஆதரவு அரசியல்வாதிகளுடைய தொடர்புகளை எல்லாம் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் பண்ணை சம்பந்தமான தொழில் செய்யறவங்க விவசாய துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் எதிர்பாராத வளர்ச்சி நல்ல மகசூல் இந்த காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும் இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை நேரத்துல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்